அத்தான், கல்லூரி படிப்புன்னு வந்துட்டு சதா இப்படி கவிதைகளை பாடிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
கௌரி, என் பேச்சு மூச்சு மகிழ்ச்சி இதயபூர்வமான காதல் எல்லாமே தமிழ் கவிதையின் மேலதான்.
அப்போ என் நிலைமை என்ன ஆகுறது?
என்ன கேட்டா உன் நிலைமைக்கு நானா பொறுப்பாளி?
அப்படின்னா என்ன கல்யாணம் செய்துக்க மாட்டீங்களா?
கல்யாணமா? ஐய, இந்த பார், நான் கன்னி தமிழை தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன். வேற எந்த பொண்ணையும் கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டான். ஆமா
அத்தா, ஊர்ல குளத்தங்கர ஆத்தங்கர அக்கம் பக்கத்துல இருக்கிற வீடுகளுக்கு போனா உங்க அத்தான் எப்போ வர போறாரு, உனக்கு எப்போ கல்யாணம் நடக்க போகுதுன்னு எல்லாரும் என்ன கேலி பண்றாங்க. நீங்க இப்படி பேசுறீங்களா?
கௌரி, கல்யாணம் ஆகாத பொண்ணு ஊரை விட்டு தனியா புறப்பட்டு வந்து நடு ராத்திரில ஒரு ஆம்பளை கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
அத்தா
என்ன அட்டா, என்னதான் கட்டிக்கிற முறையா இருந்தாலும் கண்ணிய வேணாம். ஒரு குடும்ப பெண்ணுக்குள்ள லட்சணமா இது? ஏன் பதில் பேசாம இருக்க? பதில் சொல்ல குடுப்பேன் நான் உன் தலையில.
அத்தா.
நித்திர கனவை விட நினப்பு கனவு தான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. யார் அது? யார் அது?
நல்ல தூக்கமா தணிக்காச்சலம்?
இல்லையே, நீங்க தான் என்கிட்ட என்னமோ முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு முன்கூட்டியே ஞாபகப்படுத்தி வச்சிருக்கப்போ எனக்கு எப்படி தூக்கம் வரும்?
உனக்கு ஞாபக சக்தி அதிகமாச்சே.
ஐயோ, அப்படி சொல்லிடக்கூடாது. நானும் என்னுடைய நினைவை இழந்து மறதியா இருக்கிற நேரமும் உண்டு.
அது எப்ப தணிக்காச்சலம்?
இலக்கிய புஸ்தகங்கள்ல கவனம் செலுத்தும் போது.
அப்படியா?
ஆமா, அது இருக்கட்டும். என்கிட்ட நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே, என்னது?
அதுவா, ஒரு நாள்ல என் கதையை சொல்லிட முடியுமா?
இன்னைக்கு சொல்ல முடியலன்னா நாளைக்கு சொல்லுங்க.
என்ன பேசுற தணிக்காச்சலம்? நாளைக்கு நீ ஊருக்கு போகணும்னு நிச்சயம் பண்ணிருக்கிறத மறந்துட்டியா?
அப்படின்னா நாளைக்கு என்ன ஊருக்கு போக வேணாம்னு சொல்றீங்களா?
சௌக்கியமா போயிட்டு வா. உன்னை நான் தடுக்க முடியுமா? இல்ல என் வார்த்தைக்காக நீ தான் இருந்துட முடியுமா?
இல்ல, அதுக்கு சொல்லல. இன்னைக்கு சொல்ல முடியலன்னா உங்க கதை பூரா ஒரு தபால்ல எழுதி என்னுடைய அட்ரஸ்க்கு போஸ்ட் பண்ணிடுங்க, நான் அங்கே படிச்சுக்கிறேன்.
உள்ள கிடங்கில அடைஞ்சு கிடக்கிற உண்மை விஷயத்தை எல்லாம் காகிதத்துல எழுதி அடக்கிட முடியாது தணிகாச்சலம்.
உண்மை உண்மை கஷ்டம்தான். நான் கூட கல்லூரியில கட்டுரை போட்டிகள்ல கலந்துக்கும் போது மனசுல குவிஞ்சிருக்க விஷயம் அத்தனையும் எழுதி தள்ளணும்னு நினைப்பேன். ஆனா அந்த நேரத்துலதான் காகிதம் பத்தாம போயிடும்.
வாஸ்தவம்தான். உண்மை கடலுக்கே ஆழம் காண முடியாதுன்னு சொல்லும் போது உள்ள கடல்ல இருக்கிற எண்ணத்துக்கு எல்லை அது.
என்ன இது? ஏன் அழுறீங்க?
கடலை பத்தி பேசின உடனே என் கடந்த கால வாழ்க்கை பகுதியில முக்கியமான சம்பவம் ஞாபகத்துக்கு வருது.
என்னது?
என்னை தொட்டு தாலி கட்டினவர் பட்டணத்துக்கு வக்கீல் படிப்புக்கு போனார். போனவர் திரும்பவே இல்லை.
ஏ,
கடல்ல குளிக்க போனவர் அந்த பாழுங்கடல் பலி வாங்கிட்டு. தணிகாச்சலம், அப்போ நான் உலகம் தெரியாத சிறுபெண். கல்யாணத்தன்னைக்கு மணவரையில தான் அவர் கூட உட்கார்ந்து. அதுக்கப்புறம் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டு தாலி கட்டுற நேரத்துலதான் மங்கள வாத்தியத்தை கேட்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அன்னையிலிருந்து இன்னைய வரையிலும் என் வாழ்க்கையில ஒரே நிசப்தம்.
இப்படி ஒரு பரிதாபகரமான சம்பவம் நடந்ததை பற்றி நீங்க இதுவரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆறுதல் சொல்றதுக்கு எந்த வகையிலும் வழி இல்லாத சம்பவத்தை அடுத்தவங்க கிட்ட எதுக்காக சொல்லணும்? சொல்லி அவங்க மனசை ஏன் புண்படுத்தணும்?
அப்படின்னா நீங்க என்ன வேற்று மனுஷனா தானே நினைச்சிருக்கீங்க?
உறவினரா இருந்தாலும் உன்னால என்ன உபகாரம் செய்திட முடியும்?
என்ன உபகாரம் செஞ்சிட முடியுமா? நீங்க உறுதியோட இருந்தா மறுமணமே செய்திட முடியும்.
தணிகாச்சலம், நான் இருக்கிற இந்த நொந்து போன உலகத்துல தானே நீயும் பிறந்திருக்கிற. உலகம் உன்னை சும்மா விடுமா?
இந்த உலகத்தை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நீங்க சம்மதம்னு சொல்லுங்க, இந்த சமூகமே எதிர்த்தாலும் சரி உங்களை சந்தோஷமா வாழ வைக்கிறேன்.
தணிகாச்சலம்,
நீங்க என் கூட பிறக்கலைன்னாலும் என் சொந்த சகோதரி மாதிரி நினைச்சு சொல்றேன். என் பேச்ச நம்புங்க.
தணிகாச்சலம், தம்பி, என்னை மன்னிச்சிடு. உன்னை ஒரு மனித பிறவின்னு நினைச்சேன். நீ ஒரு தெய்வம், தெய்வ பிறவி தம்பி, நீ ஒரு தெய்வ பிறவி. ஓய்வெடுத்துக்க, நான் வர்றேன்.
நில்லுங்க. என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமே போறீங்களா?
பதில் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எனக்கு ஒண்ணுமே தோணலை. என் வாழ்நாள் பூரா நான் இப்படியே காலம் கழிச்சிடுறேன். உன்னை என் சகோதரனாகவே பாவிச்சிட்டேன். என் உடல்ல உடலும் உனக்கு வேண்டிய உபகாரம் எல்லாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வர்றேன்.
பிடிக்காம புறப்பட்டாராம். அதுக்கு ஒரு நல்ல ஆளா வேணும்னு என்கிட்ட கேட்டாரு. நீயும் படிச்சுட்டு சும்மா தானே பொழுது கழிக்க போற அப்படின்னு நினைச்சு உன்னை கேட்காம நானே அவருக்கு வாக்கு கொடுத்துட்டு உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லி.
ரொம்ப சந்தோஷங்க.
காலேஜில படிக்க வந்த எனக்கு நிறைய வசதி பண்ணி கொடுத்தீங்க. அதோட நான் லீவுல சும்மா இருக்க வேண்டாங்கிறதுக்காக ஒரு வேலைக்கும் ஏற்பாடு பண்ணிட்டீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி தெரிவிக்கிறதுன்னே தெரியல.
எல்லாம் உங்க அப்பாவுடைய சிநேகிதமும் உன்னுடைய நல்ல குணமும் தான் காரணம். இந்த கன்னிச்சாம்பிள்ளைக்கு கடதாசி எழுதி வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் கூட நிச்சயமா உனக்கு வேலை கிடைக்கும்.
சரி, நான் என்னுடைய முடிவை மாத்திக்கிட்டேங்க.
ஏப்பா
இப்ப நான் ஊருக்கு போறாப்புல இல்ல, நேரா புதுப்பட்டிக்கே போயிடலான்னு இருக்கேன்.
வேண்டாம்ப்பா, நீ முதல்ல முடிவு செஞ்சபடி உங்க ஊருக்கே புறப்பட்டு போய் உங்க அம்மா பாட்டி கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொல்லி அவங்க கிட்டையும் நல்லாசியை வாங்கிட்டு அப்புறம் புதுப்பட்டிக்கு போ.
சரி, அப்ப நான் புறப்படுறேன்.
தனியா சொல்லலாம், புத்தாலித்தனமா நடந்துக்கப்பா.
சரி, வரட்டுங்களா?
தம்பி, நீ எங்க இருந்தாலும் என்ன உதவி தேவைன்னாலும் இங்க கண்ணபுரத்துல தேவகின்னு உனக்கு ஒரு அக்கா இருக்காங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோ. சௌக்கியமா போயிட்டு வாப்பா.
வரேன் வரேன்.
போயிட்டு வா.
அத்தே அத்தே அத்தே, கண்ணபுரத்துல இருந்து எங்க அண்ணன் வர்றாங்களாம். காலேஜ்ல லீவ் விட்டாங்களாம். எனக்கு கடிதாசம் வந்திருக்கு. நீங்க கௌரி அண்ணிட்ட விஷயத்தை சொல்லிடுங்க. நான் போய் எங்க அம்மாட்டையும் பாட்டிட்டையும் சொல்லிட்டரே.
கௌரி, திருட்டு பொண்ணு, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இங்கதான் இருக்கியா? அத்தான் வருதுன்னா சத்தம் இல்லாம ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா?
போங்கம்மா.
சரி, வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணி, என்ன லட்சுமி, உங்க அண்ணன் வந்துட்டாரா? அண்ணன் வரல, அவர் கொடுத்த தந்தி வந்திருக்கு. என்ன தந்தி? புதுப்பட்டியில அண்ணனுக்கு ஏதோ வேலை கிடைக்க போதாம். அதனால கண்ணபுரத்துல இருந்து இங்க வராம நேரா புதுப்பட்டிக்கே போய் புதுசா கிடைச்சிருக்கிற வேலையை பொறுப்பா கவனிச்சு முதல் மாச சம்பளத்தோட நம்ம எல்லாம் வந்து சந்திக்க போறாராம்.
அப்பா, நல்ல செய்திதான். தந்தி உடனே நான் பயந்தே போயிட்டேன்.
பயப்படாதீங்க, அண்ணன் சம்பளத்தை வாங்கி அன்னைக்கு நகை நட்டு புடவை துணிமணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து, கண்ணே கௌரி இந்தா இத போட்டுக்கோ, அதை கட்டிக்கோ என் தங்கமே.
பேசாம இரு லட்சுமி. கண்ணபுரத்துல உங்க அண்ணனுக்கு சவரட்சணை எல்லாம் தேவகி அம்மா வீட்டுல சௌகரியமா நடந்திருக்கும். இப்ப புதுப்பட்டியில சாப்பாட்டுக்கு என்ன கஷ்டப்பட போறாரோ?
ஏன் உங்களுக்கு சௌகரியப்பட்டா தினசரி நீங்களே போய் சமைச்சு கொடுத்துட்டு வாங்களேன்.
அதுக்கு இன்னும் நேரங்காலம் வரலையே.
வந்துடும் சீக்கிரம், கவலைப்படாதீங்க. முதல்ல உத்தியோகம், அப்புறம் தான் கல்யாணம். என்னங்க?
சரிங்க.